ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் சீனுக்கு வந்து மாயா பத்மா முன்னாடி வந்து முத்தம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ட்ரெஸ்ஸு வந்து கிஃப்டாக கொடுக்குறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பத்மா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, என்னடா இவ்வளோ அவசர அவசரமாக வந்து கிளம்பி போகிற அப்படின்னு கடைக்கு சொல்கிறப்ப, ஏம்மா என்னம்மா நம்ம கடையில் எவ்வளோ சீக்கிரம் வந்து முன்னேறணுமோ, 40 லட்ச ரூபா கொடுத்தா தானே அவ சீக்கிரமாக நம்ம வீட்டை விட்டு போக முடியும். அதுக்காக தான் நம்ம கடுமையாக உழைச்சி தானே ஆகணும். உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குடா. நீ வந்து என் பையனாக இருக்கிற பார்த்தியா, ஆனால் பாரு உன் அப்பா எதுக்கு எடுத்தாலும் வந்து அந்த மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நம்மளை வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு தான் இருக்காரு அப்படிங்கிறப்ப, விடுமா நான் முதல்ல கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சீனு வந்து கடைக்கு போயிடுறாங்க. கடைக்கு போனதுக்கப்புறம் தான் இந்த பக்கம் மணி வந்து சொல்கிறாங்க, ஏம்மா சீனு உன்னை விட்டு வந்து விலகி விலகி போகிறான், அதுக்கேற்ற மாதிரியே வந்து நீயும் வந்து இப்படி செஞ்சால் எப்படி அப்படின்னா, அவன் கடையில் வந்து பொறுப்பாக வேலை பார்க்கணுங்கிறதுக்காக தான் வந்து அவனுக்கிட்ட வந்து காசு கேட்டிருக்கேன், அவன் வந்து தன்னால் சரியாயிடுவான், அது இருக்கட்டுமா, அவன் மாட்டுக்கும் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தானா உன்னை மறந்துடுவான்ல, நீ அப்பப்போ கடைக்கு கொஞ்சம் வா அப்படின்னு சொல்கிறப்ப, இதுவும் நல்ல யோசனையாக இருக்கே அப்படின்னு சொல்லி மணி தான் வந்து ஐடியா கொடுக்குறாங்க. உடனே வந்து கடையில் வந்து அதிரடியாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சீனு வந்து ஒவ்வொரு கலெக்ஷனும் வந்து என்ன ஏதுன்னு கடையில் உள்ள எல்லா விஷயங்களும் வந்து அசத்தலாக வந்து எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. அந்த சமயம் பார்த்து மாயா வராங்க. மாயா வந்து அந்த சமயத்தில் மாயா பார்த்து எதுக்கு நீ இங்கே வந்திருக்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே வந்து கடைக்கு வந்து வேறு எதுக்கு வருவாங்க, ட்ரெஸ் எடுக்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி போய் பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து மணி வந்து பார்த்து சிரிக்கிறாங்க. பரவாயில்ல நம்ம மருமகன் நம்ம சொன்னோன்னா அதிரடியாக வந்துட்டாலே இன்றைக்கே அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே போய் வந்து சட்டை பார்க்கணும் பேண்ட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மாயா வந்து கேட்டோன்னே, என்ன உங்கள் ஓனர் வந்து ரொம்ப கோவமாக இருக்காரா அப்படிங்கிறப்ப, அவர் எப்போவுமே அப்படி தான் மேடம் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் உங்கள் புருஷனுக்கு ட்ரெஸ் எடுக்க வந்தீங்களா, ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து கேட்குறாங்க. சரி சைஸ் சொல்லுங்கள், சைஸ் சரியாக தெரில, அங்கே நிற்கிறாருல அவரோட ட்ரெஸ்ஸு சட்டை கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சீனுவை பார்த்து காமிச்சோன்னே சரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டை பேண்ட் ரெண்டுமே வந்து எடுத்துக்கிறாங்க. எடுத்து முடித்தோன்னே சரி வந்து கரெக்டாக வந்து கிஃப்ட்டு, பரவாயில்லையே என்ன ரொம்ப நல்ல வேலை செய்கிற போல் கடையில், நான் ரொம்ப நாள் ஆச்சே உன்னை கடையில் பார்த்தேன் அப்படின்னு மாயா வந்து கிண்டல் பண்ணோன்னே, பின்ன நீ கேட்ட காசை வந்து நான் வந்து வட்டியோடு வந்து உனக்கு கொடுக்க வேணாமா, அதுக்காக தான் நான் உழைச்சி தானே ஆகணும் அப்படின்னு சீனு சொன்னோன்னே, சரி சரி நல்லா வேலை பாரு, நான் உன்னை ஒன்றும் தொந்தரவு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சட்டை யாருக்கு அப்படிங்கிறப்ப, அது யாருக்கு இருந்தால் உனக்கு என்ன சட்டை பேண்ட்டு, நான் யாருக்கு வேணாலும் எடுப்பேன், இந்தா காசு உனக்கு அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனுக்கு வந்து ஆசையாக வந்து சட்டை பேண்ட்டு வாங்கிட்டு வராங்க நம்ம மாயா. வாங்கினதுக்கப்புறம் என்ன கிளம்பலையா அப்படிங்கிறப்ப கிளம்புறேன் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப வந்து முத்தம் கொடுக்குறாங்க. முத்தம் கொடுத்தோன்னே இந்த பக்கம் வந்து மருமக அசத்துறானே அப்படின்னு மணி வந்து பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து மணி வந்து போய் பத்மா கிட்ட வந்து வெறுப்பேற்றுறதுக்காக வந்து சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னா வந்து பத்மா வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்க சீனு, அவள் வந்து உனக்கு வந்து நீ வந்து அவளுக்கு புடவை எடுத்து கொடுக்குறியா நம்ம கடையிலேருந்தே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா நான்லாம் ஒன்று எடுக்கலம்மா, அவள் சும்மா எப்பவும் போல் கடைக்கு வந்து வியாபாரம் பார்த்துட்டு போனாம்மா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு வந்து இங்கே கடுப்பாயிட்டு இருக்காங்க சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பத்மா கிட்ட வந்து சமாளிச்சுட்டு போகிறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் புவனேஸ்வரி வந்து யோசிக்கிறாங்க, என்ன இது நம்ம ஒவ்வொரு திட்டமும் போட்டுக்கிட்டு இருக்கிறது வந்து எல்லாத்தையும் வந்து இந்த நம்மளை அவமானப்படுத்துறதே வேலையாக இருக்கா. முதல்லலாம் வந்து இந்த ரகுராமும் மாயாவும் தான் செய்வா, இப்போ என்னடானா புதுசாக இந்த சிவராமனும் வந்துட்டான். முதல்ல வந்து இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டி ஆகணும் அப்படின்னு வந்து வழக்கம் போல் பேசிகிட்டு இருக்கப்ப மகாலிங்கம் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, அந்த வீட்டில் மாயாவும் சரி இப்போ வந்து ஜானகி ரெண்டு பேருமே இருந்தாங்க. இப்போ ரகுராம் மட்டும்தான் வந்து அந்த வீட்டில் வந்து எல்லாரையும் பேச்சையும் கேட்டு ஒதுக்கி வச்சுருக்கான். மொதல் விஷயம் நம்ம வந்து எப்படியாவது வந்து அந்த குடும்பத்துலேருந்து ரகுராமையும் தனாவையும் ரெண்டு பேரையும் வந்து வீட்டை விட்டு வெளில வர்றதுக்கு ஏதாவது ஒரு செய்யணும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் நம்மளால் வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே சரி வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ஒரு திட்டம் போடுறாங்க. அதோட முடியுது.